வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. kangana ranaut MP ஆயிருக்காங்க, பாஜகவோட எம்பி, நடிகை ஆக்சுவலாக அவங்க. ஆனால் எம்பி ஆகி அவங்க அரசியல் ரீதியாக பெருசாக ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்திருக்காங்கன்னா இது வரைக்கும் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவங்கள பற்றி பேசணும்னா நிறைய விஷயங்கள் பேசலாம், சினிமாவில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒரு படம் ஒன்று அவங்க டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களே டைரக்ஷன் போட்டு அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தோட பேர் வந்து emergency. இந்த emergency அப்படின்னாவே டக்குன்னு நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது வந்து இந்திரா காந்தி வந்து பிரதமராக இருக்கும்போது 75 77 காலகட்டத்தில் இந்தியாவில் ஒரு அவசர நிலை, emergency பீரியட் அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. என்ன காரணம்னா, அவங்க தேர்தலில் தோத்து போயிடுவோம், ஒரு விஷயங்கள் நடந்துரும், நமக்கு வந்து ஒரு அதிகாரம் நம்ம கையில் இல்லாமல் போயிடும்ன்ற ஒரு பதட்டத்தில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தி டோட்டலாக நாடு முழுக்க பெரும் வந்து பயங்கரமான சிக்கல்கள்னு வச்சுங்களேன். அந்த நேரத்தில் வந்து யாரும் எதுவும் பேசிட முடியாது, அவங்க கருத்து சொல்ல முடியாது, எல்லா அரசியல் தலைவர்களும் கைது செய்யப்பட்டாங்க, எல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. ஒரு பெரிய நெருக்கடி நிலை வந்து அப்போ இருந்துச்சு. சமீபத்தில் கூட நீங்க பார்லிமெண்ட்ல வந்து அந்த நாளை நினைவு கூர்ந்து அந்த நாள் emergency நாள் அப்படின்னு சொல்லிலாம் பார்லிமெண்ட்ல பேசி பெரும் பரபரப்பெல்லாம் ஏற்படுத்தினாரு சபாநாயகர். அதாவது அவர் தான் வந்து நடுநாயகமா இருந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்கு ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய சபாநாயகரே எமர்ஜென்சியை நினைவுபடுத்தி அவர் தான் ஒரு சாரார் தான், நான் இப்படிப்பட்ட மனிதர் தான், நான் பாஜகவுடைய ஆள் தான் நான், ஏன்னா அவர் அங்கிருந்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அதனால நான் எப்பவுமே நடுநாயகமா உட்கார்ந்தா கூட நியாயமான தராசை நான் பிடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சியை வந்து எவ்வளவு கீழ்த்தரமா கேவலமா யோசிக்க முடியுமோ பேச முடியுமோ அதற்கு ஒரு வழிவகுத்தவர் வந்து சபாநாயகர், நம்ம இப்ப இருக்கிற சபாநாயகர். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த emergency சினிமா, இந்த emergency அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்வை அப்படியே வந்து எமர்ஜென்சியாக அந்த சினிமாவுக்கு பேரே எமர்ஜென்சின்னு வச்சுட்டாங்க. இப்போ அந்த படத்துல இந்திரா காந்தி வேஷத்திலே வந்து kangana ranaut நடிக்கிறாங்க. நிறைய புகைப்படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அது ஒரு டீசர் ஒன்று வந்துச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. டீசர் வந்த உடனே பெரும் சலசலப்பு, பெரும் பரபரப்பு, பஞ்சாயத்து ஆகி போச்சு. ஏன்னா வந்து பஞ்சாப்பை சேர்ந்த அந்த சீக்கியர்கள் எல்லாம் பயங்கரமா கொந்தளிச்சிட்டாங்க. இது வந்து எங்களை ரொம்ப வந்து சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்கு, எங்களை இது ரொம்ப டீக்ரேட் பண்ணுது, இந்த படம் வெளியிலே வரக்கூடாது, வந்தால் மிகப்பெரிய கலவரம் வெடிக்கும், தேவையில்லாத வன்முறைக்கு வழிவகுக்கிறாங்க kangana ranaut, இவங்களுக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு சொல்லி பயங்கரமா கொந்தளிச்சாங்க. ஆனாலும் இது எப்போ பண்ண போறோம் என்ன அப்படின்னு தெரியாம அது பாட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் ரிலீஸ் டேட்டை மட்டும் அறிவிச்சாங்க. ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்னா கடந்த 2 நாளைக்கு முன்னாடி போச்சு இல்லையா, செப்டம்பர் 6ஆம் தேதி. இப்போ நம்ம செப்டம்பர் 5ஆம் தேதி வந்து கோட் ரிலீஸ்க்கு எல்லாம் பரபரப்பா tamil cinema வில் இருந்தோம் இல்லையா, அது மாதிரி வந்து செப்டம்பர் 6ஆம் தேதி இது ஹிந்தி படம். ஸோ கங்கனா நடித்த அந்த emergency ரிலீஸ் ஆகும்னு முன்னாடியே அவங்க அறிவிச்சிட்டாங்க. 6ஆம் தேதியை நோக்கி எல்லாரும் பரபரப்பா காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் பாருங்க, அதற்கு அனுமதி வழங்கப்படலை. யார் அனுமதி கொடுக்கணும்? அனுமதியை கொடுக்க வேண்டிய சென்சார் போர்டு வந்து அனுமதி தரல. இதுல ரொம்ப வந்து கான்ட்ரவர்ஷியல் இஷ்யூஸ் நிறைய இருக்கு. ஏற்கனவே வந்து சீக்கிய அமைப்புகள்லாம் வந்து சிபிஎஸ்சி அந்த சென்சார் போர்டு அந்த நிறுவனத்திற்கு அந்த அமைப்புக்கு நிறைய கடிதங்கள், சட்ட ரீதியான பிரச்சனைகள்லாம் அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. அந்த அடிப்படையில அந்த படத்தை வந்து நீங்க ரிலீஸ் பண்ண அனுமதிக்க கூடாது, தடை செய்யணும். ஏன்னா அதுல வந்து ரொம்ப மோசமான கல்ச்சர், நடக்காத ஒன்னை மீண்டும் வேறு ஒரு கோணத்துல கொண்டு வந்து மக்கள் மத்தியிலே தேவையில்லாத ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு கங்கனா முயற்சிக்கிறாரு. கங்கனா பின்னாடி ஏதோ பெரிய சதி இருக்கு, இதுக்கு பின்னாடி அரசியல் சதி இருக்கு. ஏன்னா இந்த முறை காங்கிரஸ் வந்து மீண்டும் ஒரு பெரிய, இனி காங்கிரஸே வராது இந்தியா முழுக்க, காங்கிரஸ்க்கு எதிர்காலமே கிடையாது, இனி அழிஞ்சிருச்சு காங்கிரஸ்ன்னு சொல்லி நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு பேரிடியாக கடந்த தேர்தல் வந்து அவங்களுக்கு அமைஞ்சு போச்சு. அந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா பட்ட மரமா போன காங்கிரஸ் மீண்டும் துளிர்க்காதுன்னு நினைச்ச காங்கிரஸ் வந்து ஆலமரமாய் மீண்டும் வந்து பரபரப்பா அந்த இலையுதிர் காலம் முடிஞ்ச போது, இலையுதிர் காலம் இருக்கும்போது நீங்க மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த மரத்துல வந்து ஒரு இலை கூட இருக்காது, ஒரு துளிர் கூட இருக்காது, மொட்டையா காஞ்சி போயிருக்கும். அது வந்து அந்த மரம் வந்து லைவ் உயிரோடு இருக்கா இல்ல மரம் வந்து பட்டு போச்சா காஞ்சி போச்சா என்ன ஆச்சுன்னு தெரியாம இருக்கும். அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வசந்த காலம் திரும்பும் போது இலைகள்லாம் துளிர் விட்டு எல்லாம் பயங்கரமா அந்த மரம் துளிர் விட்டு ஒரு பெரிய பசுமை நிறைந்த விஷயமா மாறும். அந்த மாதிரி காங்கிரஸ் வந்து இவ்வளவு காலம் வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, கேரியர் அவுட் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு, ஏன்னா கடந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா அவங்களால வந்து எதிர்கட்சி அந்தஸ்துல கூட உட்கார முடியல, அவ்வளவு மோசமான நிலையில இருந்தாங்க. இந்த முறை வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் வெற்றி, இது வரைக்கும் வந்து எதிர்பார்க்கவே இல்லை அவங்க. ஆனால் என்ன, ஆட்சி அவங்க தான் பிடிப்பாங்கன்னு சொன்ன இடத்துல அது கொஞ்சம் தவறி போச்சு. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. தேர்தல் கமிஷன் நேர்மையா நடக்கல, உண்மையா இல்ல, நிறைய இடங்கள்ல வாக்குகள் குளறுபடி இருக்கு, நேர்மையா பாஜக அந்த தேர்தலை சந்திக்கல, அது எல்லாருக்கும் தெரியும். அவங்க என்னைக்கு நேர்மையை வந்து சந்திச்சிருக்காங்க? சந்திச்சதே கிடையாது. அவங்க மக்களை சந்திப்பதில்லை, மக்களை வந்து மக்கள் மீது நம்பிக்கை வைக்கிறது இல்லை. ஓட்டு போடுற மக்கள் இருக்காங்கல்ல, இப்ப நீங்களும் நானும் நம்மள மாதிரி வாக்காளர்களை அவங்க நம்புறதில்லை. அவங்க நம்புறதெல்லாம் வாக்கு எந்திரங்களையும் அந்த அதிகார மட்டத்தையும் அதிகாரிகளையும் வாக்கு எந்திரத்தையும் கையில வச்சுக்கிட்டா போதும், நம்ம ஆண்டாண்டு காலத்துக்கு நம்மளே நம்ம ரூல் பண்ணிக்கலாம்ன்ற அவங்களுடைய நோக்கம். ஆனா அது ஒரு காலகட்டத்தை வரைக்கும் தான் தாங்க, அதுக்கப்புறம் அது ஒண்ணும் இல்லாம உடஞ்சி போயிருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உடஞ்சிருச்சு. எதிர்கட்சி தலைவராக ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து ராகுல் காந்தி உட்கார்ந்துட்டாரு. இப்ப அவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் உங்களால பதில் சொல்ல முடியல. அப்ப காங்கிரஸ் பட்டு போச்சுன்னு நினைச்ச காங்கிரஸ் மீண்டும் துளிர்ச்சே, அப்ப இதற்கு காங்கிரஸ் மீது களங்கம் விளைவிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே யோசிப்பாங்கல்ல. அப்படி யோசிச்ச அந்த கனநேர யோசனையில உருவான விஷயமாகத்தான் இந்த emergency இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு. இது நம்ம ஒரு பத்திரிகையாளரா பார்க்கிற சந்தேகம். ஆனா நீங்க இந்த விஷயங்கள்லாம் நீங்க பின்னணியில எடுத்து பார்த்தாலும் ஏற்கனவே பாஜக இந்த மாதிரி வரலாறுகளை திரிச்சு வரலாறுகளை மாத்தி நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு kashmeer fails, அந்த பண்டிட்டுகள் விஷயங்கள்ல நீங்க என்ன நடந்ததுன்னு தெரியும். அங்க நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக சொல்லி காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்தது, kerala story ன்னு ஒரு படம் வந்தது. அங்கெல்லாம் நடக்கவே நடக்கல, அந்த மாதிரி விஷயங்களே இல்லை. ஆனால் இவர்கள் வரலாறை தங்களுக்கு சாதகமாக திருத்திக் கொள்வதற்கும் திருச்சி பேசுறதுக்கும் நிறைய விஷயங்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த எமர்ஜென்சியும் emergency காலகட்டத்தை, அதாவது 75, 1977 அந்த அந்த ஆண்டு காலகட்டத்தில் emergency பீரியட், அவசர நிலை இருந்த பீரியட்ல நடந்த சம்பவங்களில் பெரும்பாலான சம்பவங்களை இவங்களுக்கு சாதகமான சம்பவங்களாக மாற்றிட்டு எதிர்கட்சிகளை ஒடுக்கின அரசு தான், எதிர்கட்சிகளை நசுக்கின ஒரு கட்சி தான் காங்கிரஸ் சொல்லி காங்கிரஸ் மீது பழி மொத்த பழியும் போட்டுட்டு மீண்டும் அவர்களை தலை தூக்கினவர்களை அவர்களை அடிப்பதற்கான வாய்ப்பாக சினிமா மீடியத்தை பயன்படுத்த பாஜக பின்புலத்திலிருந்து RS பின்புலத்திலிருந்து செயல்படுதோ அப்படின்ற ஒரு விஷயம் இது சந்தேகப்பட வேண்டியதில் அவர்கள் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்க வந்து என்ன ஒரு விஷயம்னா, இங்க பல கோடிகள் அந்த படத்திற்கு செலவிடப்பட்டிருக்கு, கோடிக்கணக்கான ரூபாய். கங்கனாவுக்கெல்லாம் அவ்வளவு கோடிகள்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்க ஒரு நடிகை, அவ்வளவுதான். ஒன்றும் பெரிய அப்படியே பயங்கரமான ஒரு விஷயங்கள் வச்சுக்கிட்டு அப்படியே கோடிகள்ல புரள்ற விஷயம்லாம் இல்லை. அவங்க இப்ப நடிகை, அதுக்கப்புறம் அப்படியே வந்தாங்க, சில படங்கள் நடிச்சாங்க. அந்த படங்கள் இப்ப ஹிந்தி படத்தில் நடிக்கிற எல்லாருக்கும் ஒரு பெரிய பேர் இருக்கும். இவங்க வந்து பாஜக ஆதரவோடு வந்த உடனே நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமா நடந்துச்சு. இப்பவும் அவர்களே இந்த படத்தினுடைய இயக்குனரா இருக்கிறது தான் நமக்கு பெரிய பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா கேப்டன் தான் முக்கியம். இவங்க ஆல்ரெடி பாஜகவுடைய சித்தாந்தம் RSS சித்தாந்தத்திலே இருக்கிறவங்க. பஞ்சாப் விவசாயிகளை கேவலமா பேசினாங்க. அதற்கு என்ன வாங்கினாங்க பாத்தீங்கல்ல, ஏர்போர்ட்ல ஒரு வீராங்கனை, அவங்க வந்து வீரர், ஆக்சுவலா அவங்க வந்து CSF வீரர், அவங்க வந்து கன்னத்துல ரெண்டா ஒரு அறை அப்புனாங்க. நீங்க உலகமே பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிச்சு. என்னடா அப்படின்னா, இந்த அடி எதுக்கு தெரியுமா, நீ இந்த பஞ்சாப் விவசாயிகளை தவறா பேசினல, விவசாயிகள் குறித்ததான ஒரு விஷயத்துல தவறான ஒரு கருத்தை சொன்னதுக்காக தான் இந்த அறை கொடுத்தது அப்படின்னு சொல்லி அந்த பெண் அவங்க வந்து ரொம்ப போல்டா அது வந்து நான் வந்து தெரிஞ்சுதான் செஞ்சேன், இதன் பின்னாடி வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் நான் ஏத்துக்கிறேன்ற மாதிரி அவங்க அந்த செயல் வந்து பயங்கர எல்லாராலும் வந்து பார்க்கப்பட்டுச்சு. பலர் பாராட்டினாங்க, பலர் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. பாஜக இதை எதிர்பார்க்கல, kangana ranaut சுத்தமா எதிர்பார்க்கல. அப்படியே கன்னத்துல வந்து அந்த 4 விரலும் பதிஞ்சு அந்த தடம் வந்து பாருங்க. ஏன்னா அவங்க வந்து நடிகை, ரொம்ப சொகுசு வாழ்க்கை வாழ்றவங்க, ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் லைஃப், ஒரு மாதிரி கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறவங்க. அவங்க எல்லாம் சும்மா லேசா ஒரு தட்டு தட்டினாலே அந்த செவந்துரும் கன்னம். அந்த மாதிரி இவங்களை அடிச்ச அடியில அது வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக வரலாற்றுல இது மிக முக்கியமான நாளாக பார்க்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி சர்ச்சையில அடிக்கடி அந்த அம்மா சிக்கிறது வந்து வழக்கம். யாருன்னா அந்த kangana ranaut நிறைய நிறைய சிக்குவாங்க. அப்புறம் அதுக்கு நான் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சு ஓடிட்டே இருப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கருப்பு படை பூனை படை பாதுகாப்பெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது ஏழரையா வளர்றது தான், ஏதாவது ஒரு வார்த்தையை கொட்டிட்டு மாட்டிப்பாங்க. இப்போ பாஜக சார்பில் வந்து காஷ்மீரால நின்னாங்க, தோற்கிற நிலைமையில சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க வெற்றி பெற்றாங்க. எப்படி வெற்றி பெற்றாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியாது. அவர்களுக்கே அது வெளிச்சம், அவர்கள் சார்ந்த கட்சிக்கே அது வெளிச்சம்னு நம்ம அடுத்த கட்டத்தை நகர்ந்தோம்னா அவர்கள் மூலமாக, ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து பல விதத்துல வந்து சொல்லுவாங்க அரசியல் கட்சிகள். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவங்களே மேடை போட்டு கூட்டம் போட்டு மாநாடு போட்டு பேசுறது.
இன்னொரு விதம் என்னன்னா, ஊர்ல இருக்கிற எல்லா அமைப்புகள்கிட்டயும் அந்த மாதிரி அந்த நலத்திட்ட விஷயங்கள் நடத்துவாங்கல்ல, அந்த மாதிரி ஆர்கனைஸ் ஆட்கள் எல்லாம் போய் மீட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் அதை பண்றோம் இதை பண்றோம், நீங்க எங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கணும், எங்க வாக்குகள் உங்க வாக்கெல்லாம் எங்களுக்கு வேணும், உங்க அசோசியேஷன்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அப்படியே சைலண்டா கீழே கிரவுண்ட் ஒர்க் பண்ணுவாங்க. இன்னொரு வகை என்னன்னா, கலைத்துறை மூலமாக தான் சொல்ல வந்த கருத்தை வந்து கொண்டு வந்து கொட்டுறது. நீங்க அது வந்து கலைத்துறையில கொட்டினா ஈஸி, மற்ற ரெண்டு விஷயங்கள்ல கிடைக்காத ஒரு பெரிய வரவேற்பு கலைத்துறையில கிடைக்கும். ஏன்னா சினிமாவை நேசிக்கிற ரசிகன்லாம் சினிமா அந்த நடிக்கிற ஆளோ இல்லை நடிக்கிற நடிகையோ சொன்னா டக்குன்னு நம்பிடுவாங்க. அந்த அடிப்படையில சினிமா மூலமாக நீங்க வந்து ஒரு அழகான விஷ விதையை ஈஸியா வந்து தூவிடலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதுல விஷ விதையும் தூவப்படுகிறது, நல்ல விதையும் தூவப்படுது. சினிமா மூலமாக சுதந்திரமே நம்ம வாங்கியிருக்கோம். சினிமா மூலமாக பல்வேறு ரெவல்யூஷன்ஸ் நடந்திருக்கு. சினிமா மூலமாக பல நலத்திட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. பல விஷயங்கள் நமக்கு வந்து மறைக்கப்பட்ட பல விஷயங்கள் வந்து சினிமா மூலமாக மீண்டும் அது வெளிச்சத்துக்குலாம் வந்திருக்கு. பல வரலாறுகள் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். கட்டபொம்மன் எப்படி இருக்காருன்னு யாருக்கா தெரியுமா? தெரியாது. அந்த காலகட்டத்தில் நம்ம வாழல, நமக்கு தெரியாது, படிச்சு மட்டும் தான் இருக்கும். ஸோ சிவாஜி கணேசன் ஒரு கேரக்டர் வந்து நடிகராக மாறின பிறகு கட்டபொம்மன்னா இப்படிதான் இருப்பார் போல இருக்கு, அவர் இப்படிதான் வசனம் பேசியிருப்பார், இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுத்து வடிவில் இருந்ததெல்லாம் காட்சி வடிவில் நம்ம பார்த்து பிரமிச்சிருக்கோம். எத்தனையோ உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். இன்னைக்கு வரைக்கும் பல மறைக்கப்பட்ட சம்பவங்கள், பல விஷயங்கள் வந்து சினிமா மூலமாக வெளிச்சத்துக்கு வந்துருக்கு. அந்த அடிப்படையில் தான் இங்க பாஜக அரசாங்கம் பதவியேற்ற நாள்ல இருந்து இங்க இந்தியா முழுமையிலும் இருக்கிற பல விஷயங்களில், அதுவும் சென்சிட்டிவான விஷயங்கள் எல்லாம் இவங்க அவங்களுக்கு சாதகமான விஷயமாக மாத்தி வரலாறை திரிச்சு ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆதாயம்ன்றீங்களா? அரசியல் ஆதாயம் தான், வேற என்ன ஆதாயம்? நீங்க ஆப்பனன்ட் பார்ட்டியை நீங்க அடிக்க அடிக்க இவங்க வளர்ந்துகிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நீங்க என்னதான் சினிமாவில தப்பான விஷயத்த சொன்னாலும் அந்த தவறான விஷயம்னு அது வந்து ப்ரொமோட் ஆயிடுச்சுன்னா மக்கள் அதை அந்த விஷயத்தையே புறக்கணிச்சுட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துருவாங்க. இது வந்து இதற்கு வந்து பல உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இதுல கிடைக்கிற அந்த இப்போ வந்து படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியல. ஏன்னா இப்போ சென்சார் போர்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா இதற்கு எந்த தீர்வும் அவங்க சொல்லாம அப்படியே கிடப்புல போட்டாங்க. ஆல்ரெடி சீக்கிய அமைப்புகள் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல, அப்படியே சைலண்டா இருக்காங்க. 6ஆம் தேதின்றது கடந்து போயிடுச்சு. இன்னைக்கு தேதி என்னன்னு பாருங்க. செப்டம்பர் 6வது ரிலீஸ் ஆக வேண்டிய படம் அப்படியே பெட்டிக்குள்ள போய் முடங்கிருச்சு. வருமா வராதா அப்படின்றது தான் இப்ப எல்லாருக்கும் கேள்விக்குறி. கங்கனா தரப்புல சொல்லப்பட்ட விளக்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து கனத்த இதயத்தோட அது ஓரமா வச்சிருக்கோம், சென்சார் போர்டு கிட்ட கேட்டிருக்கோம், கோர்ட்லயும் வழக்கு இருக்கு, நீதிமன்றம் வந்து எந்த உத்தரவையும் சென்சார் போர்டுக்கு பிறப்பிக்கவே இல்லை. ஆனா அவங்க அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க அதை முறையாக அந்த சர்ச்சைக்குரிய விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்க கவனிக்கணும், மறுபடியும் திருப்பி நீங்க அதை நல்லா வந்து ஸ்க்ரூட்டனை பண்ணணும்ன்ற மாதிரி அவர்களுக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கு தள்ளுபடியும் செய்யப்படலை, இறுதி உத்தரவும் எதுவும் பிறப்பிக்கப்படலை, அப்படியே இருக்கு. வழக்கமா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீதிமன்ற வழக்குகள் அந்த விசாரணைகள்ல அந்த தீர்ப்புகள் எல்லாம் ஒரு வார்த்தை ரொம்ப பிரபலமா இடம்பெறும், ஸ்டேட்டஸ் கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா இப்போ இருக்கிற நிலைமை அப்படியே அது அப்படியே இருக்கும்ன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பேசுவாங்க. இதுல அந்த மாதிரியான சூழல் இல்லை. ஆனா இவர்களாக ஏதாவது கங்கனா ரணாவத்தே வந்து இந்த படத்தை வந்து நம்ம இப்ப கொண்டு வர வேண்டாம்னு சொல்லி அப்படி சைலண்ட் ஆயிருக்காங்க. திடீர் இந்த சைலண்ட்டுக்கு என்ன காரணம்னு தெரியல. எதற்காக வந்து ரொம்ப வேகமா வெளியில வரலான்னு பார்த்தவங்க ஒதுங்கி போயிட்டாங்க. இயக்குனர் கங்கனா ரணாவத்தினுடைய உள்ளான அந்த விஷயம், இந்த படம் எடுக்கிறதற்கான நோக்கம் என்ன, அதன் பின்னணியில் இருக்கிற சதி என்ன, பின்னணியில் இருக்கிற அரசியல் என்ன, யார் இது இவர்களுக்கு இத்தனை கோடிகள் கொடுத்தாங்க, இப்ப இந்த படம் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன, இந்தியாவில் எமர்ஜென்சியை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இப்போ எழுதப்படாத, சொல்லப்படாத, அறிவிக்கப்படாத ஒரு emergency தான் இந்தியா முழுமைக்கு இருக்குன்றது எல்லாரும் சொல்லுகிற குற்றச்சாட்டா இருக்கு. ஏன்னா வந்து நீங்க வந்து பாஜக தொடர்பான, ஆளுங்கட்சி தொடர்பான எந்த கருத்தையும் எதிர்கருத்துக்களை, ரொம்ப ஸ்ட்ராங்கான கருத்துக்களை பேச முடியாது. பேசினா உடனே டக்குன்னு வந்து அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுது. பல எழுத்தாளர்கள், பல பிரபலங்கள், பல பேச்சாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அவர்களை யார் கொன்னதுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஸோ இப்போ நம்ம வந்து ஏகப்பட்ட விஷயங்களை உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும். போலி என்கவுண்டர்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதற்கெல்லாம் வந்து தீர்வு கிடைக்கல, விடை கிடைக்கல. பல இடங்கள்ல நடக்கிற விஷயங்களுக்கு இன்னும் அந்த இப்ப என்ன ஊடகம் தான் உங்களுக்கு எல்லாம் வந்து கருத்துக்களை சொல்றது. இப்ப நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் சுதந்திரமா. நம்ம பேசுற விஷயங்களில் ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம் ஆதாரத்தோட சொன்னா நாம் நம்ம மீதும் தாக்குதல் நடத்துறதுக்கோ நம்ம மீது வந்து பல்வேறு விஷயங்கள் நடத்துறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. இப்படிதான் பல இடங்கள்ல பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எழுதப்படாத விதியா இருக்கு. என்னுடைய நண்பர் வந்து நேற்று அந்த நண்பரை வீட்டுக்கு போயிருந்தேன் நான் சந்திக்கிறதுக்காக. அந்த நண்பர் வந்து சொன்னாரு, நான் ஒரு தகவல் வந்து ஃபேஸ்புக்ல போட்டேன். ஃபேஸ்புக்ல அந்த தகவல் போடும்போது நிறைய தகவல்களை சேகரித்து வேறு ஒருத்தர் சொன்ன குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த தகவலை நான் பதிவிட்டேன். ஆனா பதிவிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த தகவல் வந்து ஃபேஸ்புக்கால் நிராகரிக்கப்பட்டு அந்த தகவலை எடுத்துட்டாங்க. என்னை கேட்கவே இல்லை. எனக்கு ஒரு நோட், எனக்கு வந்து ஒரு ஒரு பதிவு மட்டும் வருது, இது வந்து மற்றவர்கள் பார்ப்பதற்கான தகுதியான பதிவு இல்லைன்னு சொல்லிட்டு நீக்கிட்டாங்க. என்னுடைய இணையதளத்துல நான் அதை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் குறித்ததான ஒரு விஷயத்த போடுறாரு. என்ன அயோக்கியத்தனமா இருக்கு பாருங்களேன். இப்போ நீங்க உங்களுடைய சுதந்திரமான ஒரு விஷயம்னு நாங்க அதுல வந்து ஒரு தகவலை சொல்றோம்னா அவதூறு பரப்பக்கூடாது, அதுல நம்ம உறுதியா இருக்கும். அது மாதிரி மத ரீதியான பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடாது, அதுல நம்ம உறுதி. அது எந்த மதமா இருந்தாலும், இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம்னு எந்த மதமா இருந்தாலும் மத ரீதியான கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை நீங்க அந்தந்த மதம் சார்ப உங்களுடைய விஷயங்களை என்ன வேணா நீங்க போட்டுக்கலாம்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் அடுத்தவரை நீங்க வந்து குறை சொல்லாமல் அவளை காயப்படுத்தாம நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்ப கூட அந்த mahavishnu ன்னு ஒருத்தர் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு இல்லைங்களா, அவரு வந்து இப்ப என்ன பேசி மாட்டிக்கிட்டு இருக்காரு? அவர் தேவையில்லாமல் இந்த மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிகளா இருக்கிறவங்க, அப்புறம் வந்து ஏழைகளா இருக்கிறவங்க, இவங்க முற்பிறவில செஞ்ச பல்வேறு பாவங்கள்னால்தான் அவர்களுக்கு இந்த பிறவில இந்த மாதிரியான சாபம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி தான் மாட்டியிருக்காரு. அது மறுபிறவின்னு ஒரு விஷயத்த மூட நம்பிக்கையை விதைக்கிற மாதிரி பேசியிருக்காரு. அப்படிலாம் எந்த விஷயமும் இல்லை என்னது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், அது அவர் சார்பான விஷயம். ஆனால் அந்த மாற்றுத்திறனாளி குறித்து பேசினது தான் இன்னைக்கு பெரும் சர்ச்சையா. கடந்த வீடியோ ஒன்று நம்ம தெளிவா அதை நம்ம போட்டிருந்தோம். இப்ப அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காராம். என்ன வாக்குமூலம் தெரியுமா கொடுத்திருக்காரு? அந்த வாக்குமூலத்துல நீதிபதி கிட்டே உருட்டியிருக்காரு அவரு. எனக்கு சொன்னது வந்து, நான் பேசினது வந்து சித்தர்கள் சொன்னதுதான், எனக்கு சித்தர்கள் வழிகாட்டுறாங்க, நான் சித்தர்கள் சொல்படி தான் கேட்டு நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி சித்தர்களை துணைக்கு கூப்பிட்டுக்கிட்டாரு. சித்தர்கள் யாரு அப்படின்னு எந்த சித்தர்னு பேரையும் சொல்லல. இப்ப அடிப்படையில நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உருட்டுற ஆட்கள் எல்லாருமே அவர்களுக்கு ஆன்மீகத்தை போர்வையில தான் உருட்டுவாங்க. இவன் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தவறான கருத்துக்களை, மூடநம்பிக்கை கருத்துக்களை உருட்டுறதுக்கு சித்தர்களை துணைக்கு இழுத்துக்கிட்டார். நீதிமன்றம் இப்ப அவர் வந்து புழல் ஜெயிலில் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு ஆதரவாக பல பேர் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆன்மீகவாதியை வெளியே விடுங்கன்றாங்க, குருஜின்றாங்க. ஒரு சேனல்ல பார்த்த ஏர்போர்ட் வாசல்ல சில பேர் பேசுறாங்க, கொந்தளிக்கிறாங்க. அவர் பேசுற வீடியோவை பார்த்து என்னுடைய அவர் மோட்டிவேஷனை பார்த்து நான் மாறி எனக்கு பெரிய நல்லதெல்லாம் நடந்திருக்கு, எங்க குருஜியை வெளியே விடுங்க, ஒருவேளை அவர் ஏதாவது தப்பு பண்ணி தான் நாங்க மன்னிப்பு கேட்கிறோன்ற ரேஞ்சில பரபரப்பா பேசுறாங்க. டேய் குருஜி எப்படா ஆனா அவன், யாரா அவனை குருஜி ஆக்குனது? இப்படித்தான் வந்து நம்ம நித்யானந்தா உருவானாரு. அதாவது என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, யார் பேசுறாங்க, என்ன பேசுறாங்க, எதுக்காக பேசுறாங்கன்றதெல்லாம் பாக்குறது இல்லை. அவர்களை நல்லா பேச தெரிஞ்சவங்கள உடனே டக்குன்னு கூப்பிட்டு நீ வந்து உனக்கு நாங்க சப்போர்ட் பண்றோன்ற மாதிரி சப்போர்ட் பண்றாங்க. வளர்ந்து அவர்கள் பெரிய ஏழரையை கூட்டும் போது தான் அவர்களுக்கு அடடா தப்பு பண்ணிட்டோமே தோணுது. இப்போ அரசாங்கம் அதுல கையில் எடுத்திருக்கு. இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, வரலாறுகளை திரிப்பதற்கு, வரலாறுகளை மாற்றுவதற்கு பயங்கர முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு நம்ம கையெடுத்து நம்ம விரல் எடுத்து நம்ம கண்ணியை குத்துவாங்க. இப்ப வந்து இந்த mahavishnu விஷயத்துல ஆரம்பிச்சு kangana ranautோட emergency வரைக்கும் எல்லாமே நிறைய அஜெண்டாவோடு இங்கே செயல்பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு. நாடு முழுமைக்கும், ஏதோ மாநிலத்துல மட்டும் தமிழ் மாநிலத்துல மட்டும் இருக்கிற பிரச்சனை நினைக்க வேணாம், நாடு முழுமைக்கும் எல்லாரையும் பதட்டமா வச்சுக்கிட்டே இருக்கிறது தான் பாஜகவுடைய நிலைப்பாடு. பாஜக ஆட்சியை முதல்ல பிடிச்சாங்கல்ல 2014ல ஆட்சி பிடிச்சி இன்னைக்கு வரைக்கும் நாடு பதட்டமாவே தான் இருக்கு. பல நேரங்களில் மக்களை ஓட விட்டுட்டே இருப்பாங்க. டிமானிசேஷன் அந்த சேஷனா இருக்கட்டும், அந்த பண மதிப்பிழப்பு அந்த விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அவர்கள் செய்த பல்வேறு விஷயங்களா இருக்கட்டும், நம்ம வைரஸ் காலகட்டங்கள்ல பல்வேறு விஷயங்களா இருக்கட்டும், அப்புறம் அந்த ஊசி போட்டாங்க பாருங்க, அதுல எவ்வளோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நிறைய விஷயங்களை தோண்டி திருவுனா ஏகப்பட்ட வரலாற்று பிழைகளோடு தான் பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது வேறொரு பதட்டமான சூழலை கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. emergency வருமா வராதா, அதான் ஃபைனல் கொஸ்டின். பட் வந்தால் அதன் மூலமாக தேவையற்ற சர்ச்சை உருவாகுமா? நிச்சயமா உருவாகும் அப்படின்றது தான் அந்த படம் குறித்து சொல்லப்படுகிற கருத்தாக இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் ரொம்ப கிளவரா அதை வந்து ஒரு ஓரமா வச்சிருக்காங்க. வேறொரு சந்தர்ப்பங்கள் வேறொரு சூழ்நிலைகள் வரும்போது அந்த பரபரப்பு இடையில இது சத்தம் இல்லாமல் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருப்போம். கங்கனாவுடைய திட்டத்தின் பின்னணியில யார் இருக்காங்க, கங்கனா எதற்காக இதை கையில் எடுத்திருக்கிறார், பூனைக்குட்டி எப்படி வெளியில தானே வரும், வந்தா தெரிஞ்சிடும்ல என்ன காரணம்னு. வெயிட் பண்ணுவோம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.